வீடு கொடுக்கணும், ஆய்வு பண்ணி வீடு கொடுக்கணும்னு சொல்றாங்க. கிராமத்தில் உள்ள அதிகாரிகளை வந்து ஆய்வு பண்றாங்க வீடு கொடுக்கணும்னு சொல்லி. இப்பயும் ஒரு கண்துடைப்பு நாடகம் தான். ஏன்னு கேட்டாக்கா, வெறும் ஒரு கணக்கு எடுப்பு தான் எடுக்கிறாங்களே தவிர இது வரைக்கும் யாருக்கும் வீடு வந்து யாருக்கும் சேரல. அப்படி ஒரு சில பகுதிகளில் கொடுத்துக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு கிராமத்துல நாலு வீடு, மூணு வீடு தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ கலைஞர் ஆட்சியில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வருது. அந்த உரிமை தொகை வந்து எஸ்டி இனத்தை சேர்ந்தவங்களுக்கு யாருக்குன்னா வந்துக்குதா? வரல. ஒரு அஞ்சு பேருக்கு வந்தா ஒரு 10 பேருக்கு வர்றதில்லை. எல்லாமே இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த உரிமை தொகை கூட கிடைக்கிறது இல்லை. இப்படி கலைஞர் ஆட்சியில் வந்து சிறப்பாக சலுகை நடக்குது அப்படின்னு சொல்லி சிறப்பான அறிக்கை கொடுத்தாலும் இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த பழங்குடியினத்தை சேர்ந்தவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் வந்து சேர மாதிரி செய்யறதில்லை. நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து மனு கொடுக்குறோம். எங்களுக்கு உண்டான வந்து உரிமைகள் கிடைக்கணும், வீட்டு பட்டாக்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனு தொடர்ச்சியாக தான் கொடுத்துருக்குறோம்.